இந்த ஆங்கிள்.
ஆ, சரி.
அந்த சைடு போப்பா. இது
இல்லை, மொதல் எடுத்துருக்கேன். கெட்டிங்களா? கேட்டா பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கு.
அந்த சைடு.
ஆ, சன கிருஷ்ணாம்மா. அன்னை அரவிந்தர் ஆசிரமம், உசிலம்பட்டி. இன்னைக்கு சுதந்திர தின நாளைக்கு இன்னைக்கு பூ அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். சொர்க்கத்தில் இருக்குமே இருக்கும் பாருங்கள். உண்மையிலே ரொம்ப அருமையாக இருக்குமா. அங்கே பாராளுமன்றத்தில் கூட இப்படி செய்கிறாங்களான்னு தெரியல.
பகவான் பிறந்தநாள் இல்லப்பா.
நாளைக்கு அவர் பிறந்த நாள் நாளைக்கு.
பிறந்தநாள் தான் இது வந்து பகவான் சிம்பல்பா.
சரிங்கம்மா.
அவர் வந்து சுதந்திரம் பிறந்தாரு. அவர் சுதந்திர போராட்ட வீரரும் கூட.
ஆ, அப்படிங்களா?
அவர் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு போராடினவர். லண்டன்ல படிச்சு வந்தவர்ப்பா.
சரிம்மா.
இல்ல, அவர் ஐசிஎஸ் லண்டன்ல படிச்சு.
நான் அம்மா தான் வெளிநாட்டுன்னு நினச்சிக்கிறேன்.
இவர் நம்ம கல்கத்தாக்காரர்.
ஆ.
கல்கத்தாக்காரரு. அங்க கல்கத்தாவில் இது லண்டன்லயே படிச்சவங்க, ஐசிஎஸ் படிச்சவங்க.
அப்படிங்களாம்மா? ஆ.
ரொம்ப ரொம்ப நாலேஜபிளான ஆளு. அங்க இருந்து படிச்சு வந்து தேச விடுதலைக்காக போராடினவர்ப்பா.
நான் அம்மா தான் வெளிநாட்டுலேருந்து வந்தவங்கன்னு நினச்சிக்கிறேன் எத்தனை நாள்.
நம்ம இவரோட சிஷ்யை தான் மதர் வந்தாங்க. இவர் தான் குரு.
ஓ, ஐயா தான் குரு.
ஐயா தான் குரு, அவங்க சிஷ்யை. இவர் தான் கிருஷ்ணா. அதான் சொன்னேன்ல, உன் பேர் கிருஷ்ணா.
ஆ, கிருஷ்ணா, சன கிருஷ்ணா.
ஜன கிருஷ்ணா, இவர் பேரும் கிருஷ்ணா தான். கிருஷ்ணா தான் மதர் உங்களுக்கு சொல்லுவாங்க.
அரவிந்தர் தான்.
அரவிந்தர் சொல்றோம்ப்பா. மதர் வந்து அவங்க கிருஷ்ணா தான் சொல்லுவாங்க.
ஓ, அப்படிங்களா?
அவங்க இவங்க வந்து பராசக்தி அம்சம்ப்பா மதர் வந்து.
சரிம்மா.
கிருஷ்ணரோட அம்சம் மதர் அவங்க.
எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஸ்கூலில் போயிட்டு முடின்னு வந்துட்டேம்மா.
அப்படியாப்பா?
அதான் இன்னைக்கு கரெக்டாக வரணும்னு இருந்திருக்கு. நீ சொன்ன மாரி ஒரு நாளைக்கு அவர் ஆசீர்வாதம் மாரி.
படிப்புக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி தொடர்ந்து வந்துட்டே இருப்பாங்க. என்ன தம்பி?
நான் அடுத்த வாட்டி வார மாதம் கூட்டிக்காரேன். என்ன சின்ன ரெண்டு பேத்தையும் கூட்டிக்காரேன்.
அப்பா, என் பிள்ளைலாம் சிக்ஸ்த்தில் வந்து ஆறாம் கிளாஸ் போய்.
சரிங்கம்மா. ஏம்மா, இன்னைக்கு போய் ஒரு இதில் கிளினிக் தான் வச்சுருக்காங்க ஹாஸ்பிட்டலு.
கவர்மெண்ட்.
ஆ, ஆமாம். ஆ, சொல்லிருக்காரு ஐயா, சொல்லிருக்காரு. இருந்தாலும் இன்னைக்கு எல்லாமே அவர் உங்களுக்கு கொடுப்போம் என்னம்மா?
எல்லாம் மதர் கொடுத்ததுதான்ப்பா.
இன்னைக்கு உண்மையிலே எனக்கு இந்த இதுதான் சந்தோஷம்.
இப்போ ஃபோன் பண்ணுச்சு.
கலெக்டர் கையில அவார்டு வாங்குறது.
அப்படிங்களாம்மா?
இப்போதான் நேற்று முன்னாடி ஃபோன் பண்ணாப்புலப்பா.
இருந்தாலும் உண்மையிலேயேம்மா அந்த எனக்கு ஒரு விஷயத்தை நான் என்ன உணர்ந்தேன்டா, நீங்கள் இப்போ நம்ம அங்கே வாடகை குட்டிங்களை மொத்தமாக
ம் ம். ஆமாப்பா.
இதெல்லாம் வந்து ஒரு உண்மையிலேயே அவர் புலம்பியே இந்த முதல் வாட்ட சொன்னார், கொஞ்சம் வருத்தப்பட்டார்.
ஆ ஆ ஆ ஆ.
நான் சொன்னேன் அப்படின்னு கூட இல்லையா உங்களை அப்படி விட மாட்டாங்க சொல்லிட்டே இருந்தேன்.
ம்.
அதேமாதிரி நடந்துச்சு.
நீ நம்பிக்கையா வந்து ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பா.
நான் முடிஞ்ச அந்த அப்பாவுக்கு தான் முடியலம்மா இப்போ. அதனால கொஞ்சம் விவசாயத்தில் பார்த்துக்கிறீங்கம்மா மயன்.
சரி சரி. இந்த பூவை தூக்கி மாத்தி வைக்கவாப்பா? இதை ஃபுல்லா அப்படியே போட்டோ எடுத்துக்கிறவங்க மாத்தி வைக்கவாப்பா?
ஆ சரிம்மா,
ஒரு நிமிஷம் இருப்பா.
எடுங்கம்மா. அப்பாவுக்கு கொஞ்சம் பக்கவாதமே வந்துருச்சுமா.
அப்படியாப்பா? ஏப்பா இங்க எங்க அப்பாட்ட டச் வாங்கிக்கப்பா.
அதான் சொன்னாங்கம்மா.
ம் ம் ம்.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
அப்பா அதையும் மதத்தை சரண்டர் பண்ணுப்பா, சரியாயிருப்பா. நீ வந்து அம்மா மதத்தை சொல்லுப்பா.
நான் வந்து வேண்டிட்டு தான் போவேம்மா. இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா.
ம்.
என்ன நிறையா பேர் வியக்கிறாங்க, இப்படிலாம் இருப்பாங்களா, பரவாயில்லையே, சரிமாயிருச்சே,
அப்படியா? ஆ.
பரவாயில்ல. அம்மா வந்து இதில் முழுசாக அம்மா பரிமள அம்மாவுக்கு அடுத்து நீங்களும் முழுசாக இறங்கிட்டீங்க.
நிறைய இருக்காங்க, நான் மட்டும் இல்லப்பா. இன்னைக்கு பஸ் போடுது இல்லையா?
ஆமாம்.
அவங்க பிள்ளை என் பிள்ளை தானே, நீ ஆ.
ஆ பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன், வண்டியில் பார்த்து.